ஒரு அழகான நாட்டுல ஒரு இளவரசன் இருந்தான். அவன் பேரு சந்தோஷ். பேரில்தான் சந்தோஷம் இருந்தது, மனசுல இல்ல. பார்க்க ரொம்ப அழகா இருப்பான். அவனுக்கு பெரிய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனைக்குள்ளேயே ஒரு பெரிய பூந்தோட்டம், ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு நூலகம்னு எல்லாமே இருந்தது. அவனுக்கு விதவிதமான விளையாட்டுச் சாமான்கள் இருந்தன. உலகத்திலேயே அரிதான விலையுயர்ந்த பொம்மைகள், வண்ணமயமான உடைகள், சுவையான உணவுகள்னு எல்லாமே அவனுக்கு கிடைச்சது. ஒரு கையை அசைத்தால் அவன் நினைத்தது அவன் முன் வந்து நிற்கும். ஆனா அந்த இளவரசன் சந்தோஷ் எப்பவும் மனநிறைவோட இருக்க மாட்டான். அவன்கிட்ட எல்லாமே இருந்தும் அவன் எப்பவும் இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு ஒரு ஆசையோட இருப்பான். புதுசா ஒரு பொம்மை பார்த்தா அது வேணும்னு கேட்பான். சில சமயம் அந்த பொம்மையை வாங்கி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு உடனே அடுத்த புதிய பொம்மை எது என்று தேட ஆரம்பிப்பான். ஒரு நாள் ஒரு தங்கக் கூண்டுல உலகிலேயே அரிதான மிகவும் அழகிய வண்ண பறவைகளைக் கொண்டு வந்து அவனுக்குக் கொடுத்தாங்க. அந்த பறவைகள் இனிமையா பாடும். ஆனா இளவரசன் கொஞ்ச நாளிலேயே அந்த பறவைகளை பார்க்கறதுல சலிச்சுப் போனான். இந்த கூண்டில அடைக்கப்பட்ட பறவைகளை விட வானத்துல சுதந்திரமா பறக்கிற மாய கம்பளம் ஒண்ணு எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே ன்னு ஆசைப்பட்டான். ஒரு முறை அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பெரிய விருந்து அரண்மனையில் நடந்தது. விதவிதமான இனிப்புகள், கார வகைகள், பழச்சாறுகள்னு எல்லாமே இருந்தது. ஆனா இளவரசன் ஒரு தட்டில் இருந்து எடுத்து வாயில் போட்டு, இந்த முந்திரிப் பக்கோடால உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஏன் எனக்கு தூர தேசத்துல இருந்து வர்ற மாம்பழம் கொண்டு வரலன்னு புகார் செய்தான். அந்த விருந்துல அவனுக்கு கிடைத்த சுவைகளை அவன் ரசிக்கவே இல்லை. இப்படி அவன் எப்பவும் எதையாவது கேட்டுக்கிட்டே இருந்ததனால அவனால நிம்மதியா இருக்க முடியல. அவனோட மனசு எப்பவும் ஏதாவதொன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும். தன்கிட்ட இருக்கிற எதை பத்தியும் அவன் சந்தோஷப்படவே மாட்டான். அவனைச் சுத்தி இருந்த எல்லாமே அவனுக்கு சாதாரணமாகவே தெரிந்தது. ஒரு நாள் அந்த நாட்டுக்கு ஒரு குட்டி புத்தர் வந்தார். அவர் ரொம்ப அமைதியா, சாந்தமா இருந்தார். அவர் எங்க போனாலும் எல்லாரும் அவரை மரியாதையா பார்த்தாங்க. ஏன்னா அவர் எல்லோருக்குமே நல்ல விஷயங்களைச் சொல்லிக் கொடுத்தாரு. ஒரு நாள் இளவரசன் சந்தோஷ் தன்னோட விலையுயர்ந்த ரதத்துல போய்கிட்டு இருந்தான். அப்போ வழியில ஒரு ஏழை சிறுவன் தான் செதுக்கிய ஒரு சாதாரண மர பொம்மையுடன் ரொம்ப சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தான். இளவரசன் அவனை கடந்து போகும்போது ஒரு நொடி அந்த பொம்மையை விரும்பிப் பார்த்தான்.
ஆனா உடனே என் பொம்மைகள் மாதிரி இது ஒன்னும் சிறப்பா இல்லையேன்னு நினைச்சுட்டு தன்னோட பாதையில கவனம் செலுத்தாமல் சென்று கொண்டிருந்தான். குட்டி புத்தர் இதையெல்லாம் தூரத்துல இருந்து கவனிச்சார். இந்த இளவரசன் குட்டி புத்தரை பத்தி கேள்விப்பட்டான். தன்னோட மனசுல இருக்கிற இந்த தீராத ஆசைகளையும் நிம்மதி இல்லாததையும் அவர்கிட்ட போய் சொல்லலாம்னு நினைச்சான். எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனா ஏன் நான் சந்தோஷமா இல்லேன்னு எனக்கு புரியலன்னு அவர்கிட்ட கேட்கலாம்னு முடிவு பண்ணான். இளவரசன் குட்டி புத்தரை தேடிப் போனான். ஒரு மரத்தடியில அவர் அமைதியா உட்கார்ந்து இருந்தார். இளவரசன் அவர்கிட்ட மெதுவா போய் தன்னை பத்தி சொன்னான். தனக்கு இருக்கிற எல்லா வசதியையும் சொன்னான். ஆனா தன்னோட மனசுல இருக்கிற நிம்மதி இல்லாததை பத்தியும் கவலையோட சொன்னான். குட்டி புத்தர் இளவரசனை கனிவா பார்த்தாரு. எதுவும் பேசாம கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. அப்புறம் மெதுவா பேச ஆரம்பிச்சாரு. அவர் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல இளவரசனுக்கு புரியுற மாதிரி சொன்னாரு. இளவரசனே, உன்கிட்ட நிறைய பொருட்கள் இருக்கலாம். ஆனா மனசு நிறைய ஆசைகள் இருந்தா இருக்கிற பொருட்களோட அருமை தெரியாது. போதும்னு நினைக்கிற மனசுதான் உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொன்னாரு. இளவரசனுக்கு உடனே புரியல. போதும்னு நினைக்கிறதா? அது எப்படின்னு யோசிச்சான். குட்டி புத்தர் சிரிச்சாரு. அப்புறம் ஒரு சின்ன கல்லை எடுத்து இளவரசன் கையில கொடுத்து, இந்த கல்லுல என்ன இருக்குன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? இதோட அழகை, இதோட பலத்தை உன்னால உணர முடியுமா ன்னு கேட்டாரு. இளவரசனுக்கு ஒன்னும் புரியல. இது சும்மா சாதாரண கல்லுதானே ன்னு நினைச்சான். குட்டி புத்தர் இளவரசனை அழைச்சிட்டு ஒரு விவசாயி வயல் பக்கம் போனாரு. அங்கே ஒரு ஏழை விவசாயி தன்னோட நிலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சுட்டு இருந்தாரு. சூரியன் மறைஞ்சதும் கடின உழைப்புக்குப் பிறகு அவரோட முகத்துல ஒரு பெரிய சிரிப்பு இருந்தது. அன்று கிடைத்த அறுவடைக்காக அவர் கடவுளுக்கு நன்றி சொன்னார். சாதாரணமா கிடைச்ச நெல்மணிகளை கூட அவர் பொக்கிஷமா மதிச்சார். இளவரசன் இதை பார்த்தான். இவரு ஒரு ஏழை விவசாயி, இவருக்கு இவ்வளவு சந்தோஷம் இருக்கு. ஆனா எனக்கு மட்டும் ஏன் அது இல்ல என்று யோசிச்சான். குட்டி புத்தர் சொன்னாரு, இளவரசனே, அந்த விவசாயிக்கு தன்னோட உழைப்பு, தான் விளைவித்தது போதும்னு நினைக்கிற மனசு இருக்கு. அதனாலதான் அவருக்கு சந்தோஷம் இருக்கு. இன்னொரு நாள் குட்டி புத்தர் இளவரசனை அழைச்சிட்டு ஒரு கிராமத்துச் சாலை வழியா போனாரு.
அங்க சில குட்டி குழந்தைகள் சாதாரண கல்லை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கையில ஒரு குச்சி, ஒரு கல், இதை வச்சுக்கிட்டு அவங்க சத்தம் போட்டு சிரிச்சு ஓடி பிடிச்சு விளையாடினாங்க. அவங்க கிட்ட விலை உயர்ந்த பொம்மைகள் இல்ல, ஆனா அவங்க முகம் முழுக்க சந்தோஷம் இருந்தது. இளவரசன் தன்னோட நூற்றுக்கணக்கான பொம்மைகளை நினைச்சான். என்கிட்ட இவ்வளவு பொம்மை இருந்தும் ஏன் இவங்க மாதிரி எனக்கு விளையாடத் தோணல என்று நினைச்சான். குட்டி புத்தர் இளவரசனை கனிவாக பார்த்தார். அவங்க கிட்ட இருக்கிறதை வச்சு அவங்க சந்தோஷமா இருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் அவங்க ஒரு விளையாட்டிலேயும் ஒரு சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு எந்த விலை உயர்ந்த பொருளும் தேவைப்படல. ஒரு நாள் மாலை குட்டி புத்தர் இளவரசனை அழைச்சிட்டு ஒரு உயரமான மலைக்கு போனாரு. அங்க உட்கார்ந்து சூரியன் மறையுற அழகை பார்க்கச் சொன்னாரு. மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்புன்னு வானம் விதவிதமான வண்ணங்கள்ல மாறிச்சு. இளவரசன் முதல்ல கவனிக்கல. ஆனா குட்டி புத்தர் எதுவுமே பேசாம அமைதியா அந்த அழகை ரசிச்சார். மெதுவா இளவரசன் வானத்தை அண்ணாந்து பார்த்தான். அந்த சூரியன் மறையும் அழகில் அவன் மனசு அமைதியானது. எந்த ஒரு ஆசையும் இல்லாம, எந்த ஒரு தேடலும் இல்லாம அந்த ஒரு நொடியை அவன் ரசிச்சான். அந்த நேரம் அவனுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் வந்தது. குட்டி புத்தர் சொன்னாரு, பார்த்தாயா இளவரசனே, இந்த அழகான காட்சிக்கு நீ எந்த விலையும் கொடுக்கல. இது இயற்கை நமக்கு கொடுக்கும் இலவசமான பரிசு. இதுவும் ஒரு வகை சந்தோஷம்தான். இளவரசன் குட்டி புத்தர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் நல்லா யோசிச்சு பார்த்தான். அன்றிலிருந்து அவன் தன்னோட மனசை மாத்திக்கிட்டான். தன்கிட்ட இருந்த எல்லா நல்ல விஷயத்துக்காகவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சான். ஒரு நாள் அவன் தன்னோட புதிய தங்கக் கூண்டுல இருந்த பறவைகளை திறந்தான். நீங்க கூண்டுல இருக்க வேண்டியதில்லை. வானத்துல சுதந்திரமா பறந்தா நீங்க பாடுற பாட்டு இன்னும் இனிமையா இருக்கும் என்று நினைச்சான். அந்த பறவைகள் வானத்துல பறந்து போறதை பார்த்து அவன் சந்தோஷப்பட்டான். அவன் அரண்மனைக்கு வெளியே வந்து அந்த ஏழைச் சிறுவன் விளையாடிய மரப்பொம்மையை கேட்டான். அதை வாங்கி ஒருமுறை அன்புடன் பார்த்தான். தன்னோட விலை உயர்ந்த பொம்மைகளையும் இனிமையான உணவுகளையும் நல்ல உடைகளையும் மற்ற குழந்தைகளோடும் மக்களோடும் பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சான். கொடுப்பதில் கிடைக்கும் சந்தோஷம் பெறுவதைக் காட்டிலும் பெரியது என்பதை அவன் புரிஞ்சிக்கிட்டான்.
ஒரு நாள் அவனுக்கு பிடித்தமான ஒரு சாதாரண ரொட்டியும் பழங்களும் கொண்டு வந்தாங்க. அதை அவன் மெதுவாகவும் ரசித்தும் சாப்பிட்டான். இந்த எளிமையான உணவு எனக்கு போதும். இதுதான் எனக்கு உண்மையான சுவையை கொடுக்குது என்று நினைச்சான். அதுக்கப்புறம் இளவரசன் எப்பவும் சந்தோஷமா இருந்தான். அவனுக்கு போதும் என்கிற மனசு வந்துடுச்சு. போதும் என்கிற மனசுதான் பொன்மனசுன்னு அவன் புரிஞ்சிக்கிட்டான். செல்லக் குழந்தைகளா, இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்மகிட்ட என்ன இருக்கோ அது போதும்னு நினைக்கிற மனசுதான் ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன விஷயங்கள கூட சந்தோஷம் இருக்கு. அதையெல்லாம் நாம கவனிக்கணும். அது நமக்கு கிடைச்சிருக்கிறதுக்காக நாம நன்றி சொல்லணும். அப்போ நம்ம மனசு எப்பவும் சந்தோஷமா இருக்கும். போதும்னு நினைக்கிற மனசுதான் ஒரு தங்கமான மனசு. நீங்களும் அப்படி ஒரு தங்கமான மனசோட சந்தோஷமா இருக்கணும், சரியா? இன்னொரு அழகான கதையோட உங்களை சீக்கிரமே வந்து பார்க்கிறேன். அதுவரைக்கும் சந்தோஷமா இருங்க. பாய் பாய்.